அஹ், சுனாமி தினம், அஹ், அதாவது அஹ், டிசம்பர் அஹ், இருபத்தி ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு அஹ், சுனாமி பேரலை ஏற்பட்டது. அதனுடைய இருபது ஆண்டு நிறைவை கொண்டாடும் வகையிலே அஹ், எமது ரஹ்மத் ஃபவுண்டேஷன் ஏற்பாட்டிலே இடம்பெறுகின்ற இந்த இரத்த தான முகாம் இன்று இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அஹ், பலர் இதுவரைக்கும் காலையிலிருந்து இதுவரைக்கும் இரத்தம் வழங்கி அஹ், இருக்கின்றார்கள். இப்பொழுது இதனுடைய ஏற்பாட்டுக் குழுவில் ஒருவராக இருக்கின்ற எமது அன்புக்குரிய சகோதரர் முனா அவர்கள் எங்களோடு இணைந்திருக்கின்றார்கள். அவரிடம் அஹ், சில விடயங்களை நாங்கள் அறிந்து கொள்ளலாம். அஹ், இதுவரைக்கும் அஹ், எத்தனை பேர் இரத்தம் வழங்கியிருக்கின்றார்கள், இது இந்த இரத்தம் வழங்குவதால் அஹ், ஏற்படுகின்ற நன்மைகள், இந்த இரத்த இரத்த தான முகாம் ஏன் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற விடயங்களை நீங்கள் சொல்லலாம்.
ஆம், நன்றி ரிம்சான் அவர்களுக்கு. ஆஹ், முதற்கண் நாங்கள் வந்து இந்த சுனாமி தினத்தை முன்னிட்டு தான் இந்த ஃபவுண்டேஷனுடைய ஸ்தாபக தலைவர் ரஹ்மத் மன்சூர் சார் அவர்கள் ஆஹ், வேண்டிக் கொண்டதற்கிணங்க இந்த ஏற்பாடு எமது பிரதேசத்திலே, அதிலும் குறிப்பாக எங்களுடைய இந்த அஸ்ரப் ஞாபகத்த வைத்தியசாலையில் ஏற்பட்டிருக்கின்ற அந்த இரத்த பற்றாக்குறை காரணமாகவும் இந்த இதனை முழுமையாக நாங்கள் ஏற்பாடு செய்திருந்தோம். அந்த வகையிலே தற்போது எங்களுக்கு இருபத்தி அஞ்சுக்கு மேற்பட்டவர்கள் சமது இளைஞர்கள் ஆஹ், உண்மையிலேயே ஆஹ், மிகவும் மும்முரமாக வந்து இந்த இரத்த தானத்தை அவர்கள் வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் அவர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, நீங்கள் இந்த இரத்தங்களை வழங்குவதன் மூலமாக உங்களுக்கு புத்துணர்ச்சி பெருமே ஒழிய, அதுவும் குறிப்பாக இளைஞர்கள் நாங்கள் யோசிக்க வேண்டியதில்லை. உண்மையிலே இந்த இப்போ இப்போது உண்மையிலேயே நாற்பது ஐம்பது வ வயதாகும் போது வருத்தங்கள், இவ்வாறான விடயங்கள், அது தொற்று நோய்கள், அவ்வாறான விடயங்கள் இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் நீங்கள் இவ்வாறு இரத்தங்களை வழங்கும் போது உங்களுடைய புதிய இரத்தங்கள் உங்களுக்கு மீள் சுழற்சி பெற்று உங்களுக்கு புத்துணர்ச்சி பெறும் என்பதில் எந்த ஐயப்பாடும் இல்லை. அந்த வகையிலே நீங்கள் எல்லோரும் அனைவரும் இந்த இரத்தத்தை வழங்க வேண்டும். அதற்காகத்தான் இந்த ஏற்பாடு நாங்கள் ஆ, செய்திருக்கின்றோம். ஆகவே இந்த ரஹ்மத் பவுண்டேஷனின் ஏற்பாட்டிலே இன்று நாங்கள் இந்த இரத்த தானத்தை நாங்கள் குறிப்பாக சுனாமி தினம் என்பதால் தான் இந்த ரஹ்மத் மன்சூர் சார் அவர்கள் இதனை ஏற்பாடு செய்திருக்கின்றார். அனைவரும் வந்து இளைஞர்கள் இந்த இரத்த தானத்தினை நீங்கள் ஆ, வழங்குமாறு வேண்டிக் கொண்டவனாக.
அஹ், உண்மையிலேயே சந்தோஷமாக இருக்கிறது. அஹ், இந்த ரஹ்மத் ஃபவுண்டேஷன் என்னுடைய ஸ்தாபக தலைவர் எங்கள் அன்புக்கு மதிப்புக்கும் உரிய சாலையின் அஹ், இரத்த வங்கி சார்பிலும் நாங்கள் வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கிறோம். இப்பொழுது நாங்கள் அடுத்த நிகழ்வுக்குள் செல்லலாம். குறிப்பாக எமது அஹ், டாக்டர் அவர்களை நாங்கள் சந்திப்போம். அதற்கிடையிலே இங்கே பல சகோதரர்கள் இரத்தம் வழங்குவதற்கு அஹ், இன்னும் தயாராக வைத்தியசாலையிலே அஹ், இரத்த வங்கியிலே இரத்த பற்றாக்குறை அஹ், இருந்தது. அஹ், அதனை ஒட்டி பல விடயங்கள் நா- பல அமைப்புகள் இப்பொழுது இந்த விடயத்தை நாங்கள் என்ற அந்த நல்ல நோக்கிலே பல இளைஞர்கள் ஒன்று சேர்ந்து பல அமைப்புகள் ஒன்று பல சகோதரர்கள் இப்பொழுது இணைந்திருக்கின்றார்கள். அவர்களோடு நாங்கள் இப்பொழுது அவர்களுக்கு அமைய பல அமைப்புகள் ஒன்று சேர்ந்து இப்பொழுது இரத்த தானம் வழங்குகின்ற நிகழ்வுகள் இடம்பெற்றுக் கொண்டிருந்தாலும் கூட இன்றைய தினத்திலே இருக்கின்ற ரஹ்மத் மன்சூர் சார் அவர்கள் இங்கே வருகை பல என்னென்ன நன்மைகள் ஏற்படும் ஏற்படும் என்ற அந்த விடயங்களை தருவதற்காக எங்களது
நிகழ்வரும் நிகழ்ந்து வரும் இரத்த பற்றாக்குறை நிவர்த்தி செய்யும் அமைப்புகள் முன்வந்து எமது வைத்தியசாலைக்கு என்பதனையும் தெரிவித்துக் கொண்டு, ஒருவர் இரத்த தானத்தை வழங்குவதன் மூலம் என நினைக்கின்றேன். அந்த வகையில் ஒருவர் இரத்தத்தை தானமாக வழங்கும் போது அவரது உடலில் புதிதாக குருதி வந்து உருவாக்கப்படுகின்றது. அதாவது பழைய குருதி அகற்றப்பட்டு அவருக்கு புதிதாக குருதி உருவாக்கப்படுகின்றது என்பதனையும், அதாவது ஒருவர் வழங்கப்படும் குருதியானது பல்வேறு பிரிவுகளாக பிரிக்கப்படு மூன்று அல்லது நான்கு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு பல்வேறு நோயாளிகளுக்கு அக்குருதி பாகங்கள் வந்து வழங்கப்படுகின்றது. எனவே இல்லை, பல் உயிர்களை காக்கும் ஒரு உத்தமமான பணியில் நீங்கள் இரத்த கொடையாளிகள் எமது பணியில் கைகோத்து கொண்டிருக்கின்றீர்கள் என்பதனையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அத்துடன் இரத்த தானத்தை வழங்குவதன் மூலம் எதுவித தீமைகள் வழங்குபவர்களின் வயதெல்லையானது ஒருவர் முதன்முறையாக இரத்தத்தை தானமாக வழங்குவாராயின் அவரது வயது எல்லை பதினெட்டு தொடக்கம் ஐம்பத்து ஐம்பது தடவை ஒருவர் குருதியை தானமாக வழங்குவாராயின் அவருடைய வயது அறுபதுக்கு உட்பட்டதாக இருத்தல் வேண்டும் என்பதனையும் இவ்விடத்தில் குறிப்பிட்டுக் கொண்டு நடைபெற்று தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இரத்த தான முகாமை ஏற்பாடு செய்வ செய்து கொண்டு அத்துடன் எமது வைத்தியசாலை வைத்திய அத்தியட்சகர் டாக்டர் ஏ எல் எஃப் ரஹ்மான் அவர்களுக்கும் இரத்த தானத்தை வழங்குவதற்கு அனுமதியை வழங்கி
வாழ்த்துக்களையும் சொல்லிக் கொள்கின்றோம். தொடர்ச்சியாக உங்களோடு இணைந்து நாங்களும் பயணிப்போம் என்ற செய்தியும் சொல்லிக் கொள்கின்றோம். சந்தோஷமாக இருக்கிறது. ரோமத் என்ற அல் குர்ஆனின் ஐந்தாம் அத்தியாயம் முப்பத்தி இரண்டாவது வசனத்துக்கு ஏற்ப இந்த இரத்த தான முகாம் இப்பொழுது கல்முனை ரத்தம் வழங்க இருக்கின்றவர்கள் இங்கே வருகை தந்து உங்களது இரத்தத்தை தானமாக வழங்கலாம். பல உயிர்களை காப்பாற்றுவதற்காக உங்களது இரத்தத்தை வழங்கி நீங்கள் இன்றைய நாளிலே எந்த விடயங்களை செய்ய வேண்டும், எந்த விடயங்களிலிருந்து தவிர்த்து கொள்ள வேண்டும் என்ற விடயங்கள் இப்பொழுது காட்சிப்படுத்தப்பட்டு அதனை நாங்கள் நேரடியாக தந்து கொண்டிருக்கின்றோம். செய்ய வேண்டியது ஓய்வாக இருக்க வேண்டும். திரவ வானம் புகைத்தல், தன் தண்ணீரில் ஆற்றில் குளித்தல், உயரமான இடங்களில் ஏறுதல், வாகனம் ஓட்டுதல், தூர பிரயாணம் செய்தல், பாரமான வேலை செய்யாமல் இருப்பது நன்றாக இருக்கும் என்று இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது.
பலர் இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். அவர்கள் சிலரை நாங்கள் இந்த காணொலியினூடாக இப்பொழுது தந்து கொண்டிருக்கின்றோம். காலை ஒன்பது மணியிலிருந்து இந்த இரத்த தான முகாம், மாபெரும் முகாம் கல்முனை அஷ்ரப் ஞாபகத்த வைத்தியசாலையிலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. கல்முனை ரஹ்மத் சார் அவர்களுக்கு இந்த வழியிலே நாங்கள் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் சொல்லிக் கொள்கின்றோம். பலர் எங்களோடு இணைந்து இந்த இரத்தத்தினை தானமாக வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். இதனை பார்த்து கொண்டிருக்கின்ற சகோதரர்களும் உங்களது காப்பதற்கு உறுதுணையாக இணைந்து கொள்ளலாம் என்ற செய்தியையும் நாங்கள் சொல்லிக் கொள்கின்றோம்.
ரஹ்மத் பௌண்டேஷன் ஏற்பாட்டிலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த இரத்த தான முகாம் இப்பொழுது கல்முனை அஷ்ரஃப் ஞாபகத்த வைத்தியசாலையின் இரத்த வங்கியிலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. நீங்களும் உங்களது இரத்தத்தினை வழங்குவதற்காக நீங்கள் பிற்பகல் மூன்று மணி வரைக்கும் இந்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டு அமைய வேண்டும் என்று நாங்கள் இந்த இடத்திலே இந்த சந்தர்ப்பத்திலே வேண்டிக் கொள்கின்றோம். என்னோடு இந்த கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற எங்களது தாருஸ் சஃபா முகநூல் தொலைக்காட்சியுடைய பிரதான முக்கியஸ்தர் அன்புக்குரிய சகோதரர் தாரிக் அவர்களுக்கும் இந்த நல்ல சந்தர்ப்பத்திலே நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் சொல்லிக் கொள்கின்றோம். அதுபோல எங்களது தொலைக்காட்சியுடைய பிரதான கண்ணியத்துக்குரிய மௌலவி அல் ஹாச்சியார் சஃபா முகமது நஜாஹி முகத்தமிழ் காதிரி ஆலிம் கொள்கின்றோம். தொடர்ச்சியாக இந்த இரத்த தான முகாம் இன்றைய தினம் மூன்று மணி வரைக்கும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே நீங்களும் உங்களது இரத்தத்தினை தானமாக வழங்குவதற்கு வைத்தியசாலையை நாடி நீங்களும் உங்களது இரத்தத்தினை வழங்கிக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இப்பொழுது அன்புக்குரிய சகோதரர் ஒருவர் எங்களோடு இணைந்திருக்கின்றார். இன்றைய தினத்திலே இரத்தத்தினை வழங்கி இப்பொழுது இருக்கின்றார். சொல்லுங்கள், இந்த இரத்தத்தினை நீங்கள் இன்றைய தினம் வழங்கி இந்த ரஹ்மத் பவுண்டேஷன் ஏற்பாட்டிலே இடம்பெறுகின்ற இந்த இரத்த தான முகாமிலே கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றீர்கள், இரத்தத்தினை வழங்கி இருக்கின்றீர்கள். சொல்லுங்கள், உங்களுடைய உடல்நிலை எவ்வாறு இருக்கிறது, நீங்கள் என்ன காரணத்துக்காக இந்த இரத்தத்தினை வழங்கினீர்கள் என்ற விடயங்களை சொல்லலாம்.
ரஹ்மத் பவுண்டேஷன் ஊடாக நடந்து கொண்டிருக்கின்ற இந்த நிகழ்வில் நானும் பிளட் கொடுத்தவனாக நல்ல உடம்பு நல்ல ஆரோக்கியமாக இருக்கின்றது, நல்ல
உற்சாகமாக இருக்கிறது.
உற்சாகமாக இருக்கின்றது. அதனால் நானும் பிளட்டை கொடுத்தேன். என்னுடைய சகோதரர்களும் வந்து கொண்டிருக்கின்றார்.
எத்தனாவது தடவை நீங்கள் இந்த இரத்தத்தினை வழங்கியிருக்கின்றீர்கள்?
First time.
இதுதான் முதல் தடவை. முதல் தடவை என்றதும் உங்களுக்கு இரத்தம் வழங்கும் போது சில பயம், மனசிலே பயம் இருந்து தொடர்ச்சியாக வழங்கலாம் என்ற ஒரு ஒரு திடகாத்திரம் வந்திருக்கிறதா?
ஆமாம்.
நிச்சயமா சந்தோஷமா இருக்கிறது. வாழ்த்துக்கள். உங்களை நீங்கள் கொடுத்த அந்த இரத்தம் பலரின் உயிரை காப்பதற்கு உறுதுணையாக அமையும். வாழ்த்துக்களை நன்றிகளையும் சொல்லிக்கொள்ளும். நன்றி. அதுபோல இன்னும் சிலர் இருக்கிறார்கள், இரத்தம் வழங்கியவர்கள். அவர்களையும் நாங்கள் இந்த இடத்தில் சகோதரர் எங்களோடு இணைந்திருக்கின்றார் ஜவுசான் அவர்கள். குறிப்பாக ஜவுசான் நான் நினைக்கின்றேன் பல தடவை இரத்தத்தினை வழங்கியிருப்பார் நினைக்கின்றேன். இரத்தத்தினை வழங்கும் பொழுது சிலர் இருக்கின்றார்கள், அவர்களுக்கு நீங்கள் சொல்கின்ற அறிவுரை என்ன?
நான் முதற்கண் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த இரத்த ஏற்பாடு செய்த ரஹ்மத் ஃபவுண்டேஷன் தலைவரும் ரஹ்மத் மன்சூர் அவர்களுக்கும், அதே போல் ஏஎம்ஹெச் வைத்தியசாலை நிர்வாக நிர்வாக வைத்தியர்கள் தாதியர்கள் அனைவருக்கும் நன்றி கூறி, அசுத்தமான இரத்தங்கள் வெளியேற்றப்பட்டு புதிய இரத்தங்கள் உற்சாக புதிய இரத்தங்கள் உடம்பில் உருவாகும். உண்மையிலேயே அதனால் எமது உடம்புக்கும் எமக்கும் ப நன்மை. அதே போன்று எமது சமூக வாகன விபத்துக்கள், அதே போல் அதே போல் நம்ம எமது சத்திர சிகிச்சைகளுக்கு அதிகமாக இரத்தம் தேவைப்படுகின்றது. அதே போன்று இப்போ கர்ப்பிணி தாய்மார்களுக்கு முன் போதிய அளவு நாட்டின் பொருளாதார நிலைமை காரணமாக போதிய அளவு சத்துள்ள உணவுகள் வழங்கப்படாமல் இருக்கின்றது. அதால் என்ன செய்தாண்டா அவங்க நிந்தவூர் வைத்தியசாலை, ஏஎம்ஹெச் வைத்தியசாலை, ஏனைய வைத்தியசாலைகள் விஓஜிகள் புதியாக நியமிப்பதனால அங் அங்குள்ள வைத்தியசாலைகளுக்கும் இரத்த பற்றாக்குறை ஏற்படுகிறது, அதிகமான இரத்தங்கள் சொல்லப்படுகின்றது. அதே போன்று உண்மையிலே எமக்கும் நன்மை, எமது சமூகத்துக்கு நன்மை. இரத்தத்தை நம்ம கொடுப்போம், உதிரம் கொடுப்போம், உயிர் காப்போம் அடிப்படையில் எல்லாரும் உங்களோட ரத்தத்தை கொடுங்க. அதே போல்.
நீங்கள் எல்லாரும் இரத்தம் கொடுங்க. இன்றைக்கு ஒரு ஐந்து மணி வரை வரையும் இரத்தம் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களோட இரத்தத்தை கொடுத்து நீங்களும் உங்களுக்கும் நன்மை, சமூகத்துக்கும் நன்மையை பெற்றுக்கொள்ளுங்க. வேற ஒன்றும் இல்லை சொல்வதற்கு.
நன்றி நன்றி ஜவசான். அஹ், அஹ், இதுவரைக்கும் நான் நினைக்கிறேன் ஐந்து தடவைக்கு மேல் நீங்கள் ரத்தத்தை வழங்கியிருக்கிறேன். சந்தோஷமாக இருக்கு கொள்கின்றோம். இந்த அளவிலே நாங்களும் இந்த நேரலையை முடித்துக் கொள்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் மற்றும் ஒரு நேரலையை சந்திப்போம். குறிப்பாக ரஹ்மத் ஃபவுண்டேஷன் ஏற்பாட்டில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த இரத்த தான முகாம், மாபெரும் இரத்த தான முகாம் இப்பொழுது கல்முனை அஷ்ரப் ஞாபகத்த வைத்தியசாலையின் இரத்த வங்கியில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. பின்னர் மூன்று சொல்லிக்கொண்டு நாங்களும் விடைபெற்றுக் கொள்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் மற்றும் ஒரு நேரலையில் சந்திப்போம். பின்னால் இந்த தொழிப்பு வழங்கிய எமது அன்புக்குரிய சகோதரர் தாரிக் அவர்களுக்கும் எமது தொலைக்காட்சியுடைய ஜாஹி முகத்தமிழ் காதிரி ஆலிம் அவர்களுக்கும் இந்த நல்ல சந்தர்ப்பத்தில் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும்.